அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகர தனிப்படை காவலர் ஒருவர் தனது மனைவியை அபகரித்து விட்டதாக ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் கண்ணீர் மல்க மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்திருப்பது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கையை சேர்ந்தவர்தான் தயாளன், வயது 38. ஆட்டோ ஓட்டுநரான இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை புதூர் பகுதியில் உள்ள அழகர் நகரில் குடியேறி ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில்தான் தயாளன் மாநகர காவல் ஆணையரான லோகநாதனிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் தனது மனைவியை தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் தனிப்படையில் பணிபுரியும் காவலர் ஒருவர் அபகரித்து கொண்டு தன்னுடன் வாழ விடாமல் தடுக்கிறார் எனவும், புதூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், எனது மனைவிக்கு விவாகரத்து கொடுக்க சொல்லி தினமும் மிரட்டுகிறார் எனவும், இதன் பின்னணியில் காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த புகார் மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தல்லாக்குளம் மகளிர் போலீசார் விசாரிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்டோ ஓட்டுநர் தயாளன் கூறும்போது, எனது மனைவியை அபகரித்துள்ள காவலரான செல்வராஜ் என்பவர் அழகர் நகரில் வசித்து வந்தார். அவரது மனைவி எஸ்ஐ ஆக உள்ளார். ஒரே பகுதியில் வசித்ததால் அவரது வீட்டு பிள்ளைகளை ஆட்டோவில் அழைத்து செல்வேன். இதன் மூலம் இரு குடும்பத்தினருக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. இதனிடையே கடன் வாங்கி சொந்தமாக வீடு ஒன்றையும் கட்டினேன். அந்த கடனை அடைக்கும் நோக்கில் சென்னைக்கு வேலைக்கு சென்றபோது தனது மனைவிக்கும் செல்வராஜுக்கும் இடையே தவறான பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதை இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இதை இவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதாக எனது மகன் மூலம் எனக்கு தெரிய வந்தது. அதன் பின்னர் எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனையும் ஏற்பட்டது. கடன் வாங்கியவர்களுக்கு என்னால் பதிலளிக்க முடியவில்லை. இதனால் நான் வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மகன்களை பார்க்கச் சென்றாலும் என்னை மனைவி அனுமதிப்பதும் இல்லை. இதற்கிடையில் 2 நாட்களுக்கு முன்பு சிவகங்கைக்கு சென்ற போது அங்கு வந்த 4 பேர் கொண்ட கும்பல் என்னை மிரட்டினார்கள். எனக்கும் மனைவிக்கும் நடக்கும் வழக்கில் விவாகரத்து கொடுத்துவிட்டு விலகுமாறு மிரட்டினார்கள். மிரட்டலுக்கு பின்னால் காவலரான செல்வராஜ் இருப்பது தெரிந்து கொண்டு காவல் ஆணையரிடம் புகார் கொடுத்துள்ளேன். எனது மனைவியை அபகரித்துள்ள காவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீக்குளித்து தற்கொலை செய்வேன் எனவும் ஆட்டோ ஓட்டுநர் தயாளன் தற்போது கண்ணீர் மல்க பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார்.